Friends, welcome back to my YouTube channel. நம்மளுடைய சேனலில் ஒரு நாளைக்கு முன்பதாகவே தங்கம் வெள்ளி அதிகரிக்குமா குறையுமா என்ன ரேஞ்சில் இருக்கும் அப்படின்ற ப்ரிடிக்ஷன் இன்ஃபர்மேஷன் கொடுப்போம். அதன்படியே நாளை டிசம்பர் இருபத்தி மூணு தங்கம் வெள்ளி அதிகரிக்குமா குறையுமான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்றைக்கி காலையில் மார்க்கெட் ஃபிக்ஸிங்க்கு முன்னாடி கொடுத்த அப்டேட்டில் இன்றைக்கான தங்கம் வெள்ளி இரண்டுமே அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லியிருந்தேன். பர்டிகுலர்லி மார்னிங் போட்ட வீடியோவில் இன்றைக்கான தங்கத்தின் விலை ஒரு கிராமுக்கு ஐம்பது ரூபாய் முதல் நூற்றி முப்பது ரூபாய் வரை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லியிருந்தேன். அதன்படியே இன்று டிசம்பர் இருபத்தி ரெண்டு காலையில் ஒரு கிராம் இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை எண்பது ரூபாய் அதிகரித்து பன்னெண்டாயிரத்தி நானூற்றி எண்பது ரூபாய்க்கு சந்தைப்படுத்தப்பட்டது. அண்ட் வெள்ளியின் விலை ஒரு கிராமுக்கு இரண்டு ரூபாய் முதல் ஆறு ரூபாய் வரை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லியிருந்தேன். அதன்படியே வெள்ளியின் விலை ஐந்து ரூபாய் அதிகரித்து இரநூத்தி முப்பத்தி ஒன்று பர் கிராம் என ஒரு ஆல் டைம் ரெக்கார்டை வந்து அது பிரேக் பண்ணியிருக்கு. அண்ட் அகெயின் இன்னொரு வீடியோ போட்டிருந்தேன், இரண்டாவது முறையாக தங்கம் விலை மீண்டுமாக அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குன்னு. அதன்படியே மதியானத்துக்கு மேலே மீண்டுமாக தங்கம் விலை ஒரு கிராமுக்கு தொண்ணூறு ரூபாய் அதிகரித்து தங்கத்தின் விலையும் இன்றைக்கு ஒரு புதிய உச்சத்தை எட்டியுள்ளது. ஸோ இன்றைக்கு ஒரு நாள் மாத்திரமே ஒரு கிராமுக்கு நூற்றி எழுபது ரூபாய் தங்கம் விலை அதிகரித்திருக்கு. ஒரு சவரனுக்கு ஆயிரத்தி முந்நூற்றி அறுபது அதிகரித்து ஒரு சவரன் இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை ஒரு லட்சத்தி ஐநூற்றி அறுபது என ஒரு புதிய உச்சத்தை எட்டியுள்ளது. இந்த ஒரு லட்சத்தி ஐநூற்றி இருபது என்பது வெறுமையாக ஆபரண தங்கத்தின் விலை. அதுக்கு ஜிஎஸ்டி மேக்கிங் சார்ஜஸ்லாம் இல்லாமல் வெறுமையான plain gold twenty two carat வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கான market rate one lakh five sixty. ஒரு ரொம்ப ஒரு டாப் ரெக்கார்டை வந்து இன்றைக்கி தங்கம் விலை பிரேக் பண்ணியிருக்கு. இன்றைக்கு நான் ஒரு ரஃப் அனாலிசிஸ் எடுத்திருந்தேன். அதாவது தங்கத்தின் விலை முந்தைய வருஷங்களில் என்ன ரேட் இருந்துச்சு அப்படின்னு. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜனவரிலேருந்து டிசம்பர் வரையும் தங்கத்தின் விலை எப்படி வந்து மாறி இருக்குது, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜானு ஃபெப்பு மார்ச் ஏப்ரல் மேலே என்னென்ன ரேட் இருந்துச்சு, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் என்ன ரேட் இருந்துச்சு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஜனவரிலேருந்து டிசம்பர் என்ன ரேட் இருந்துச்சு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அப்படின்னு சொல்லி நான் அந்த அஞ்சு வருஷத்துக்குமே January to December each and every month நான் எடுத்து ஒரு டேட்டா எடுத்து பார்த்தேன். அது மட்டும் இல்லாமல் இந்த லாஸ்ட் ஃபைவ் இயர்ஸில் கோல்டுடைய க்ரோத் எப்படி இருக்குது, ஸோ ப்ரீவியஸ் டென் டென் இயர்ஸ்க்கு வந்து எப்படி இருக்குது, அண்ட் ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரையும் கோல்டுடைய ரேட் வந்து எப்படி மாறி இருக்குது அப்படின்னு ஒரு டேட்டா அனாலிசிஸ் நான் எடுத்து நம்மளுடைய சேனலில் நான் அதை அப்லோட் பண்ணியிருந்தேன். ஒருவேளை அந்த வீடியோஸ் பார்க்காதவங்க நீங்கள் நிச்சயமாக நீங்கள் அதை பாருங்கள், அப்சர்வ் பண்ணுங்கள். அதை நான் எதுக்கு அப்சர்வ் பண்ண சொல்கிறேன் அப்படின்னா அதற்கான பதிலை நான் நாளைக்கு நான் போடுற வீடியோவில் நான் போடுவேன். ஸோ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கோல்டுனுடைய எடுத்த அந்த ஒரு சேஞ்ச் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டிராஸ்டிக்கான சேஞ்சு. ஸோ நான் அந்த ஹிஸ்ட்ரியை அனலைசிஸ் பண்ணி பார்க்கும்போது நான் ஒரு சில விஷயங்களை நான் நோட் பண்ணேன். அதை நான் நாளைக்கு நான் வீடியோவில் நான் டீட்டெயிலாக சொல்லுவேன். அதுக்கு முன்னாடி இன்றைக்கி நீங்கள் ஒரு வாட்டி போயிட்டு என்னுடைய யூடியூப் சேனலில் ஷார்ட்ஸை நீங்கள் ஸ்க்ரோல் பண்ணி எல்லா வருஷத்துக்கான டேட்டாவும் நீங்கள் பாருங்கள். பார்த்து உங்களுடைய கணிப்பை நீங்கள் அதில் என்ன அப்சர்வ் பண்ணீங்கன்றதை நீங்கள் மைண்டில் வச்சுக்கோங்க. முடிஞ்சால் நீங்கள் கமெண்ட்டில் போடுங்க. நான் அதற்கு என்னுடைய அப்சர்வேஷன் நாளைக்கு நான் போடுற வீடியோவில் நான் நிச்சயமாக போடுவேன். ஏன்னா வந்து ஒரு சின்ன ஒரு ஒரு விஷயத்தை நான் நோட் பண்ணியிருக்கேன். அதை பற்றி நான் நாளைக்கு நம்மளுடைய வீடியோவில் நான் போடுவேன். ஸோ நீங்கள் அதுக்கு முன்னாடி ஒரு ஒரு அப்சர்வேஷன் கொடுங்க. உங்களோட எண்ட்லேருந்து நீங்கள் அதில் என்ன பார்க்குறீங்க அப்படின்றத நீங்கள் கமெண்ட்ஸில் போடுங்க. இல்லை நீங்கள் மைண்டில் வச்சுக்கிட்டா கூட ஓகே தான். அண்ட் ஒரு சின்ன அவேர்னஸ் இன்ஃபர்மேஷன் மக்களே. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா festival season, so Christmas, new year, Pongal அப்படின்னு அடுத்தடுத்து வந்து ஃபெஸ்டிவல்ஸ் வந்துக்கிட்டு இருக்குது. ஸோ நிறைய கடைகளில் வந்து ஆஃபர்ஸ் போடுறாங்க. ஸோ அந்த மாதிரி நீங்கள் ஆஃபர்ஸில் நீங்கள் ஜுவல்ஸ் எடுப்பதற்கான பிரியப்பட்டீங்க அப்படின்னா, ஸோ நீங்கள் சூஸ் பண்ணுற ஜுவல்ஸை வந்து ஒரு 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 சில கடைகளை நீங்கள் கம்பேர் பண்ணி வேஸ்டேஜை நீங்கள் கம்பேர் பண்ணி நீங்கள் எடுங்க. ஏன்னு கேட்டிங்க அப்படின்னா ஆஃபர்ஸ்ன்னு போடுவாங்க, ஆனால் வேஸ்டேஜில் வந்து மற்ற கடைகளை விட இங்கே அதிகமாக இருக்கும். ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு பர்சன்டேஜ் இல்லை டூ பர்சன்டேஜ் வேஸ்டேஜ் வந்து எக்ஸ்ட்ரா போட்டு அவங்க ஆஃபர் போட்டாலுமே கூட அது வந்து உங்களுக்கு லாஸாக தான் முடியும். ஏன்னு கேட்டிங்கன்னா one percentage of waste wastage வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கான ரேட் ஒரு லட்சத்தி ஐநூற்றி அறுபதுன்றது உங்களுக்கு அசால்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரம் ரூபாய் மேலே உங்களுக்கு வந்து வேஸ்டேஜ் விழுந்துடும். ஸோ அப்படி ஆஃபரில் நீங்கள் போட்டு எடுத்தாலுமே கூட ஒரு பெரிய ப்ராஃபிட் இருக்காது. ஸோ அதனால் நீங்கள் வந்து ஒன்றுக்கு ரெண்டு கடைகளை நீங்கள் கம்பேர் பண்ணி பார்த்துட்டு அப்படி இருந்துமே இந்த கடையில் எனக்கு ஆஃபர்ஸ் வந்து பெஸ்ட்டாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் நீங்கள் ப்ரொசீட் பண்ணுங்கள். So just an awareness session. So இது எல்லா கடைகளிலுமே அப்படி இருக்கான்னா கிடையாது. ஒரு சில கடைகள் ஆஃபர்ஸ்னு போடுவாங்க, பட் ஆனால் வேஸ்டேஜ் வந்து கம்பேரிட்டிவ் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும். ஸோ நீங்கள் உங்களுடைய எடுக்கிறதுக்கு முன்னாடி ரெண்டு மூணு வாட்டி நீங்கள் க கடைகளை நீங்கள் கம்பேர் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ப்ரொசீட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அது ஓரளவுக்கு வந்து ப்ராஃபிட்டாக இருக்கும். அண்ட் லைட் வெயிட் ஜுவல்ஸ் கூட நீங்கள் கொஞ்சம் அவாய்ட் பண்ணுங்கள். ஏன்னு பார்த்தீங்கன்னா அது வந்து உழைக்காது. ஒன்ஸ் வந்து பிரேக் ஆகிடுச்சுன்னா திரும்ப நீங்கள் வந்து ரெடி பண்ணும்போது திரும்ப அதுக்கு வந்து நீங்கள் ஆல்ரெடி ஜிஎஸ்டி பே பண்ணி தான் அந்த பொருள் வாங்கியிருப்பீங்க. ஸோ திரும்ப நீங்கள் ரெடி பண்ணுறதுக்கு அதுக்கும் நீங்கள் ஜிஎஸ்டி பே பண்ணுவீங்க. ஒருவேளை ரெடி பண்ணவே முடியலன்னா திரும்ப நீங்கள் எக்ஸ்சேஞ்ச் போட்டு எடுக்கணும். அது வந்து உங்களுக்கு கொஞ்சம் அதிகமாகவே லாஸ் ஆகும். ஸோ இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன விஷயங்களை கொஞ்சம் அவேர்னஸாக இருந்தீங்கன்னா லாஸஸை வந்து நீங்கள் கொஞ்சம் தவிர்க்கலாம். And coming to the subject, இன்று டிசம்பர் இருபத்தி ரெண்டு ஒரு கிராம் இருபத்தி நான்கு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை இரண்டு முறை அதிகரித்து பதிமூணாயிரத்தி எழுநூற்றி பதிமூணுக்கும், பதினெட்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை இரண்டு முறை அதிகரித்து பத்தாயிரத்தி நானூற்றி தொண்ணூறுக்கும், இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை ஒரே நாளில் ஆயிரத்தி முந்நூற்றி அறுபது ரூபாய் பெர் சவரன் அதிகரித்து பன்னெண்டாயிரத்தி ஐநூற்றி எழுபது ரூபாய்க்கும் சந்தைப்படுத்தப்பட்டுள்ள நிலையில் நாளை டிசம்பர் இருபத்தி மூன்றும் மீண்டுமாக தங்கம் விலையில் ஒரு சிறு ஏற்றம் இருப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளது. ஒரு கிராமுக்கு இருபது ரூபாய் முதல் ஐம்பது ரூபாய் வரை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளது. அண்ட் வெள்ளியின் விலை இன்றைக்கு ஐந்து ரூபாய் அதிகரித்து இரநூத்தி முப்பத்தி ஒன்று பெர் கிராம் என சந்தைப்படுத்தப்பட்டுள்ள நிலையில் நாளைக்கான வெள்ளியின் விலை இன்றைக்கு விலையான இரநூத்தி முப்பத்தி ஒன்றுக்கே இருக்கலாம். இல்லை என்றால் ப்ளஸ் ஆர் மைனஸ் ஒன் இருப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளது. இருப்பினும் இது இப்போதைக்கு நைட்டு ஸ்டேட்டஸ் தான். அடுத்த ஃபைனல் அப்டேட் ஆஸ் யூஷுவல் நாளை காலையில் மார்க்கெட் ஃபிக்ஸிங்க்கு முன்னாடி கொடுப்பேன். நீங்கள் டெஃபினெட்லி டெஃபினெட்லி மார்னிங் ஒரு வாட்டி சேனலை மானிட்டர் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அது உங்களுக்கு முழுமையான பயனாக இருக்கும். அண்ட் அந்த இன்ஃபர்மேஷன் உங்களை ரீச் ஆகிறதுக்கு இப்பொழுதே மறக்காமல் என்னுடைய யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்படியே டிஸ்கிரிப்ஷனில் என்னுடைய கோல்டு ப்ரிடிக்ஷனுக்கான இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட் லிங்க் இருக்குது. இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட் இன்னும் ஃபாலோ பண்ணாதவங்க டிஸ்கிரிப்ஷன் லிங்க்கை கிளிக் பண்ணி இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்களுடைய ஃபேமிலி, ஃப்ரெண்ட்ஸ், வெல்விஷர்ஸ் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பயன்பெறட்டும். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் மக்களே. நன்றி.